அஸ்ரா கார்கை பொறுத்த வரைக்கும் ஒரு நேர்மையான அதிகாரி, நீதிமன்றம் நம்பக்கூடிய அதிகாரி, அரசியல்வாதிகளால் பலமுறை பந்தாடப்பட்ட அதிகாரி.
ம்.
பாஜக ஒய் பிரிவிலிருந்து இசட் பிரிவு கொடுக்க போகுது.
ம்.
கொடுத்தால் Vijay வெளியே வருவார்.
உதிரும் தலைமுடிக்கு தீர்வு தேடுகின்றீர்களா? சென்னை ஏர் ஸ்டுடியோ கிளினிக்கின் ஏர் டிரான்ஸ்பிளான்ட் சிகிச்சை உங்களை மாற்றி காட்டும். உங்கள் புதிய தோற்றம் இங்கிருந்து தொடங்கும்.
நீதியரசர்கள் மீது கொடுக்குற தாக்குதல், இந்த இதை குற்றமே அல்லைன்னு நீங்க சமூக வலைதளத்தில் மிகப்பெரிய கருத்து பரிமாற்றப்படுது.
இல்லைன்னா அந்த நீதிபதியோடைய திருமணத்துல, வீட்டு திருமணத்துல முதலமைச்சர் பங்கேற்கிறாரு. அந்த புகைப்படங்களை எடுத்து போட்டு
அடிப்படை அறிவே இல்லாத மனநோயாளிகள் இவங்க பூராம.
ம்.
என்ன நடக்குதுன்னா, வழக்கறிஞராக திமுக சேர்ந்துக்கிறான், அதிமுக சேர்ந்துக்கிறான். சேர்ந்தவர்கள் தான் அரசு வழக்கறிஞரா, மாவட்ட நீதிபதியா இப்படி வர்றதா எல்லாம் இதான் கருதான். திரிஷா வீட்டில் குண்டு குண்டு செய்தின்னு வருதுன்னா அங்கதாக அவர் இருப்பாருங்கிறான். குற்றவாளிக்கே தெரிஞ்சிருக்கு. ஏண்டா திரிஷா என்ன அரசியல்வாதியா, இல்லை அந்த மாதிரி அமைச்சரா, இல்லை ஐஏஎஸ்ஸா, யாரா? இல்லை இவர் அங்கே தான் இருப்பார். Vijay எங்கே இருப்பாருன்னு கிரிமினல் குற்றவாளிக்கே தெரியுது.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Thamizha Thamizha Pandian அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
கரூர் கூட்ட நெரிசலில் இறந்தவங்களுக்கான நேற்று ஒரு வழக்கு விசாரணைக்கு வந்தது. நீதிமன்றம் பல கடுமையான கேள்விகளை தவெகவை நோக்கி எழுப்பியிருக்கிறாங்க. அதில் குறிப்பாக இவங்க CBI விசாரணை கேட்டாங்க. இப்போ நீதிமன்றமே ஒரு எஸ்ஐடி குழு அமைச்சிருக்கிறாங்க. அது தென்மண்டல ஐஜியாக இருக்கக்கூடிய அஸ்ரா கார்க் தலைமையில் ஒரு குழு, அதில் ரெண்டு பெண் எம்பிக்கள், ரெண்டு பெண் எஸ்பிக்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல அஸ்ரா கார்க் அப்படிங்கிறவர் யார், இந்த வழக்கில் அவர் வந்திருக்கிறது எந்த அளவுக்கு இதில் பொருத்தமாக இருக்கும்?
இல்லை, அஸ்ரா கார்கை பொறுத்த வரைக்கும் ஒரு நேர்மையான அதிகாரி, நீதிமன்றம் நம்பக்கூடிய அதிகாரி, அரசியல்வாதிகளால் பலமுறை பந்தாடப்பட்ட அதிகாரி.
ம்.
அவர் வட இந்தியாவை சேர்ந்த அதிகாரியாக இருந்தாலும் அவருடைய மனிதாபிமான நடவடிக்கைக்கு மதுரையில் அவர் எஸ்பியாக இருந்த பொழுது தகப்பனே தன்னுடைய மகளை பாலியல் சீண்டலில் ஈடுபடுகிறார்.
ம்.
தாய் கணவனை தாக்கு தாக்குகிறார். கணவன் இறந்து போயிடுறார். இறந்து போன பிறகு அந்த வழக்கு அஸ்ரா கார்க்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக இருந்த அந்த மாவட்டத்துக்குள் நடக்கிற காரணத்தினால இந்த கொலை பண ப பலனுக்காகவோ அல்லது அதாவது பெனிஃபிஷரி மர்டர், பலன் அடைவதற்கான கொலை அல்ல. இது மகளை பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதை சகிக்க முடியாத தாய் கணவனை தாக்கியதில் இறந்து போய்விட்டான்னு அந்த வழக்கை பதிவு செய்கிறார்.
ம்.
அதே போல் அவர் திருப்பூரில் எஸ்பியாக இருந்த பொழுது மணல் கடத்தல் லாரி கரூரிலிருந்து காங்கயம் வழியாக, அவர் இருக்கிற அந்த திருப்பூர் ஜூரிசேஷன் வழியாக இரண்டாயிரம் லாரிகள் கடத்தப்படுகிறது. இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு இருக்கு.
ம்.
எந்த காட்சிகளும் அச்சு ஊடகம், காட்சி ஊடகம், புலனாய்வு புலிகள், எலிகள், நரிகள்லாம் காமிக்கிறதே இல்லை. இதை அவர் தடுத்து நிறுத்தினார் என்ற காரணத்தினால் அவர் மாற்றப்பட்டார். அதே நேரத்தில் பணியில் இருபத்தி ஐந்துக்கு மேற்பட்ட காவல்துறை கீழ் அதிகாரிகளை சஸ்பெண்ட் பண்ணார்.
ம்.
பணியிலேயே சாராயத்தில் இருக்கான், போதையில் இருக்கான். இப்படி நேர்மையான அதிகாரி, அவரிடம் நீதிமன்றம் Vijay மீது ஏன் இன்று வரை வழக்கு பதிவு செய்யலை?
ம்.
ஏ ஒன் அவர் தான், இந்த குற்றத்திற்கான குற்றவாளியே அவர் தான். அந்த வாகனம், பிரச்சார வாகனம் ஏன் பறிமுதல் செய்யப்படவில்லை? பிரச்சார வாகனத்துக்குள் என்ன இருக்கிறது? அது சிசிடிவி பதிவு எங்கே? Bussy Anand தான் கட்சியினுடைய முழு கட்டுப்பாட்டையும் வைத்திருந்தவர். இப்போ அவர் எங்கே? அவர் ஏன் தலைமறைவு? அவரை காவல்துறை கடுமையாக ஏன் கைது செய்ய மறுக்கிறது, அஞ்சுகிறது? Bussy Anand இன்று வரை விசாரணை வளையத்துக்குள் வரவில்லை. அவர் எப்படி பாஜக கட்டுப்பாட்டுக்கு போனார்? பாஜக தலைவர்களோடு நீங்கள் முதலில் நெருக்கம், இரண்டாவது நெருக்கம்.
ம்.
Nirmal Kumar இந்த I T wing, John Arokiasamy கொள்கை வகுப்பாளர், இவர்களுடைய பணி என்ன? இப்படி பல விஷயங்களை நீதிமன்றம் விசாரிக்க சொல்லி அசரா கார்கியிடம் அந்த பொறுப்பை கொடுத்துருக்கு.
ம்.
ம்
இல்லை, குறிப்பாக விஜயுடைய வாகனங்களை பறிக்கணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்காங்க. விஜய்க்கு ஒரு தலைமை பண்பே இல்லை அப்படின்னு ஒரு நீதி நீதிபதியே நேரடியாக சொல்லியிருக்கிறாரு. இந்த வழக்கில் இந்த எக்ஸ்ட்ரீம் போய் ஒரு நீதிபதி சொல்லியிருக்கிறதை எப்படி எப்படி புரிஞ்சுக்கிறதுங்கய்யா?
இல்லை, இது சாதாரண எளிய மக்களுக்கே தெரியுமே.
ம்.
ஆ இதுக்கு போய் சாக்ரட்டிஸ்டையோ ஃப்ளாட்டர்ட்டையோ யோசனை கேட்க வேண்டியது இல்லையே. ஆ நீங்கள் கூட்டம் கூடிய இடத்தில் ஏன் முகத்தை காமிக்கலைங்கிறதான நீதி நீதி அரசர் கேட்டிருக்காங்க.
ம்.
ஆ கூட்டம் ஒரே இடத்தில் கூட்டி அங்கு தான் முகத்தை காமிப்பது என்பது ஒரு மலிவான சிந்தனை தானே.
ம்.
அதைத்தானே நீதி நீதிமன்றம் கேட்குது. ஆ ம் இதுக்கு போய் டால்டாய் டால்ஸ்டாயவா எழுப்பி கேட்க முடியும்?
ம். ம். இல்லை, என்னன்னா சில பேர் முகநூல்களில் எழுதிட்டு வராங்க, ட்விட்டரில் போட்டு வராங்க, அந்த நீதிபதியை வந்து திமுக ஆதரவாக செயல்பட்டுறாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன நீதிமன்ற அவமதிப்பு இது, நீதிபதிக்கு உள்நோக்கம் கற்பிக்கிறது. இப்போ ஒரு நீதிபதி வந்து திமுக ஆதரவாக செயல்படுறா, இவங்க எழுதுறதெல்லாம் எப்படிங்க பார்க்கறது? இதெல்லாம்
இல்லை, அது அதான் அது இல்லைங்க, இதெல்லாம் எழுது தாங்க செய்வாங்க. அதாவது Aadhav Arjuna வை குண்டர் சட்டத்தில் அடைக்கணும். இதற்கெல்லாம் காரணம் Aadhav Arjuna தான். நூற்றுக்கும் மேற்பட்ட சமூக வலைதளங்களில் வேலை பார்த்த பத்திரிகையாளர்களை முழு கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற பெரும் குற்றவாளி, கள்ளலாற்றி குற்றவாளி Aadhav Arjuna. பெண் நிறுவனத்தினுடைய மூளையே Aadhav Arjuna தான். நூற்றுக்கும் மேற்பட்டவர்களை வைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் திமுகவை ஆட்சி கட்டில் அமர்த்தியவரை யாரு? Aadhav Arjuna தான். சபரீசனுடைய அந்த பெண் நிறுவனத்தினுடைய மூளையே Aadhav Arjuna தான். இந்த மூளை இப்போ யாருக்கு வேலை செய்யுது? ஆ நீதியரசர்கள் மீது கொடுக்குற தாக்குதல், இந்த இதை குற்றமே அல்லைன்னு நீங்கள் சமூக வலைதளத்தில் மிகப்பெரிய கருத்து பரிமாற்றப்படுகிறது. லாட்ரி, கள்ள லாட்ரி ஏஜென்ட், இது எப்படி எடுத்துக்கிறது இந்த நாட்டில்? திமுக அவனை பார்த்து நடுங்குகிறது. முதுகெலும்பே இல்லா திமுக. இசைவேளாளர் என்னைக்கியா புரட்சி பண்ணான், என்னைக்கு ரத்தம் சிந்தினான்? அடுத்து அதே ஆள் அதே சமூகத்திலிருந்து வந்துட்டாரு Vijay. என்னைக்கு இவன் ரத்தம் சிந்தினான், என்னைக்கு இவன் மக்களோடு நின்னா, எதிரிய என்னைக்கு பந்தாடுனான்? பெண் நிறுவனம் செய்கிற அதே வேலையை யார் செய்கிறா? இதை நீங்கள் இப்படித்தான் பார்க்கணும். சமூக வலைதளத்தில் செய்தி பரப்பப்படுகிற அத்தனையுமே கள்ளலாற்றி பணம், கள்ளலாற்றி நபர்கள், கள்ளலாற்றியிடம் சம்பளம் வாங்குகிற அடிமைகள். இவன் இப்படித்தான் பரப்புவான். இதை இப்படித்தான் ஊடுருவி இப்படி ஊடுருவி பார்க்கக்கூடிய நிலையில் தமிழன் இல்லை. முதல்ல குழம்பி கிடக்கிறான். இவனை மேலும் குழப்புவது தான் அவர்களுடைய வேலை. இதுக்காக இருபது லட்ச ரூபா சம்பளம் வாய்ஸ் ஆஃப் காமன் தலைமை சிஇஓ எவ்வளவு? இருபது லட்சம். நூற்றுக்கும் மேற்பட்டவர். ஒரு மாவட்டத்துக்கு மூணு பேரை நியமிச்சிருக்கார். மாவட்டத்தில் என்ன நடக்குதுன்னு கண்காணித்து இதில் ஏற்றணும். திமுகவை விட நீங்கள் கடுமையாக வேலை செய்கிற நிறுவனம் தான் வாய்ஸ் ஆஃப் காமன். அதில் எல்லாத்தையும் விமர்சனம் விமர்சனம் பண்ணி செய்தி போடுவான். இதை எப்படி உண்மைன்னு எடுத்துக்கலாமா? ஆ இந்த பக்கம் திமுக, இந்த பக்கம் Vijay, ரெண்டும் தான் சமூக வலைதளத்தை, அச்சு ஊடக காட்சி ஊடகத்தை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறது. இதை தாண்டி மக்கள் எப்படி கொண்டு போய் சேர்த்துறது ஒரு விஷயத்தை?
இல்லைன்னா அந்த நீதிபதியுடைய திருமணத்தில், வீட்டு திருமணத்தில் முதலமைச்சர் பங்கேற்கிறாரு. அந்த புகைப்படங்களை எடுத்து போட்டு மருத்துவர் ஷாலினி வந்து ஓஹோ அப்படின்னு போடுறாங்க.
இல்லைங்க, இதெல்லாம் இது நீங்கள் அதாவது அடிப்படை அறிவே இல்லாத மனநோயாளிகள் இவங்க பூராம. என்ன நடக்குதுன்னா, வழக்கறிஞராக திமுகவில் சேர்ந்துக்கிறான், அதிமுகவில் சேர்ந்துக்கிறான்.
ம்.
சேர்ந்தவர்கள் தான் அரசு வழக்குரைஞர், அரசு வழக்கறிஞரா, மாவட்ட நீதிபதியா இப்படி வர்றதா திராவிட இயக்கம் வந்த பிறகுதான் ஆகா ஓகோ சாலினி மாலினி காமினி எல்லாம் இதான் கதை தான்.
ம்.
நீங்கள் நீதி இப்போ இந்தியாவினுடைய தலைமை நீதிபதியாக இருந்து ஓய்வு பெற்ற சதாசிவா அதிமுக வழக்கறிஞர் அணி. அப்போ அவர் அதிமுக வழக்க அதிமுக ஆதரவாவா கடைசி வரைக்கும் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருப்பாரு.
ரத்னவேல் பாண்டியன் அந்த மாதிரி சொல்லுவாங்க.
ஆ ரத்னவேல் பாண்டியா திமுக. அப்போ ரத்னவேல் பாண்டிய திமுகவுக்காக அத்தனை வழக்கையும் கொடுத்துருப்பாரு.
மாவட்ட செயலர்.
அவர்கள் திமுக இருக்க வரை திமுக, அதிமுக இருக்கிற வரை அதிமுக. அதற்கு பிறகு அவர்கள் நீதியை நிலைநாட்டக்கூடிய ஒரு பொறுப்புக்கு வந்து விடுகிறார்கள். அவன் அதிமுக திமுக அப்படி நடக்க முடியாது.
ம்.
இந்த ஜுடிஷியல் பெரிய நெட்வொர்க்கு.
ம்.
ஷாலினி மாலினி காமினி போடுறது போலையோ கள்ளலாற்றி Aadhav Arjuna போடுவதை போலெல்லாம் நீதி பரிபாலனை பண்ணிட முடியாது. அது என்ன ஒன்றிய செயலாளரா?
ம்.
ஆ நீங்கள் இப்ராஹிம் கலிபுல்லான்னு ஒரு நீதியரசர் இருந்தார்.
ம். ம்.
அவர்கிட்ட ஜாபர் சேட்டுன்னு ஒருத்தர் எடுத்துகிட்டு போகிறாரு. மாவட்ட நீதிபதி சிவில் நீதிபதிகளாக திமுக ஒன்றிய செயலர் நகர செயலர் போட சொல்லி எடுத்துகிட்டு போகிறாரு. தூக்கி மூஞ்சியில் வீசி எறிஞ்சார்.
ம்.
யார் மூஞ்சியில்?
ம்.
கருணாநிதி மூஞ்சியில். ஜாபர் சேட்டு வீ மூஞ்சியில் மூஞ்சியில் வீசி எறிஞ்சார்னா யார் கருணாநிதி மூஞ்சியில் வீசி எறிஞ்சார்னா சொன்னார், இது இன்னும் கட்சி பதவி போடுற வேலை இல்லை, ஆ இது ஒன்றிய செயலர் நகர செயலர் போடுற பதவி இல்லை, தூக்கிட்டு போயால வெளியில்.
ம்.
ஆ நான் முத முதல்ல மாவட்ட நீதிபதி ஆன பிறகு அந்த என் சொந்த பந்தமே சேர்ந்து கொண்டாடியது.
ம். ம். ம்.
நான் என் குடும்பத்தில் ஒருத்தன் மாவட்ட நீதிபதி ஆகிட்டேன். இந்த ஹைகோர்ட் ஜட்ஜ் ஆன பிறகு என்னுடைய வீதியே கொண்டாடியது.
ம்.
வர்றவன் போகிறவன் ஏழை பாளைக்கெல்லாம் சோறு போட்டுது. நான் இப்போ ஒரு இந்த உயர்ந்த பதவியில் இருக்கேன். பதவிக்குரிய கண்ணியத்தை நான் காப்பாற்ற வேண்டுமே தவிர நீங்கள் கொடுக்குற லிஸ்டெல்லாம் போட முடியாது. இல்லை நீங்கள் சுப்ரீம் கோர்ட் போடுறதுக்கு ஐயா உதவி செய்வார். இந்த பதவியே எனக்கு பெரும் பதவி. உங்கள் ஆதரவில் இந்த நீதி நீதியை குலைத்து, நீதியை சீர்குலைத்து சின்னாபின்னப்படுத்தி நான் இந்த பதவிகளை வர வேண்டியதில்லை.
ம். ம்.
ரவிராஜான்னு ஒருவர் முரசொலி மாறனுடைய மனைவியின் சகோதரியை திருமணம் செய்தவர். அவர் நீதிமன்றத்தில் ஒரு சாப்பா குத்துறவர்.
ம்.
சாப்பா குத்துறவர்னா வழக்கு கட்டுக்கு என்ன குத்துறவர்?
ம். ம்.
சீல் அடிக்கிறவர். என்ன வேலை அவருக்கு?
ம்.
ஒரு கிளார்க்.
ம்.
இந்த கிளார்க்கை கருணாநிதி குடும்பம் ஜட்ஜாக்க வேண்டும் என்று விரும்பினார்கள். அவர் பிஎல் எழுதி ஜட்ஜானார்.
ம்.
இப்படியும் நடக்குது. ஆனால் ஒட்டுமொத்தமாக நீதித்துறை ஷாலினி மாலினி காமினி சொல்வதைப் போல, கள்ளலாற்றி ஆதவர்ஜுன் சொல்வதைப் போல அல்ல.
ம்.
நீங்கள் அரசு துறை இந்திய அதாவது ஜனநாயகத்தில் நான்கு தூண்கள்.
ம்.
ஒன்று அரசு துறை, ஒன்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றம் பாராளுமன்றம், மூணாவது
ம்.
ஜுடிஷியல்.
ஊடகங்கள் ஊடகங்கள் மூணாவது இந்த நாட்டில் மூணாவது தூண் ஊடகங்கள், நாலாவது நீதித்துறை.
ம். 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 ம்.
இந்த நீதித்துறை ஒன்று தான் ஈரல் கெட்டு போகாமல் இருக்கு.
ம். ம்.
மக்களுடைய கடைசி நம்பிக்கை, அதை சீர்குலைக்கவே கூடாது.
ம். ம்.
கள்ளலாற்றி Aadhav Arjuna சொல்லுவதைப் போல கள்ளலாற்றி Aadhav Arjuna மீது ஒரு, அவங்க மாமனார் மீது ஒரு வழக்கம் நிரூபிக்கப்படலையே.
இப்போ ஒரு வாரம் ஆயிடுச்சு இந்த சம்பவம் நடந்து. Bussy Anand மேலே இப்போது நீ முன் முன் ஜாமீனும் ரத்து செய்யப்பட்டுருச்சு, நிர்மல்குமாரும் ரத்து செய்யப்பட்டுருச்சு. இப்போ இவர்கள் கைது செய்வதற்கு என்ன தடையாக இருக்கு? காவல்துறை தெரிஞ்சு கைது செய்யாமல் இருக்கிறாங்களா, அல்லது இன்னமும் கண்டுபிடிக்காத இடத்துல இருக்காங்களா? என்ன நடக்குது சார்?
இல்லை, எதுவுமே ஒன்றும் இல்லை. காவல்துறையினுடைய கைகள் கட்ட கட்டி போடப்பட்டிருக்கு.
ம்.
ஏன்னா ராகுல் கூப்ப ராகுலனுடைய அழுத்தம் விஜயை கைது செய்யக்கூடாது. Aadhav Arjuna விஜயை கொண்டு போய் எங்கே சேர்த்துட்டாரு? பாஜகவில் சேர்த்து.
ம்.
இரண்டுமே திமுகவுக்கு பயம்.
ம்.
ரெண்டுமே திமுக விஜயை கைது செய்ய நாற்பத்தி ஒரு ம மரணத்தில் முதல் குற்றவாளிய Vijay தான்.
ம்.
இதுக்கு உச்ச நீதிமன்றத்திலேயே பிணை கிடைக்காது.
ம்.
ஏன்னா அத்தனை காரணங்களும் பொரு பொருத்தமாக இருக்கு. திரிஷா வீட்டில் குண்டு குண்டு செய்தின்னு வருதுன்னா அங்கதாங்க அவர் இருப்பாருங்கிறான். ஏண்டா குற்றவாளியை குற்றவாளிக்கே தெரிஞ்சிருக்கு. ஏண்டா திரிஷா என்ன அரசியல்வாதியா, இல்லை அந்த மாதிரி அமைச்சரா, இல்லை ஐஏஎஸ்ஸா, யாரா? இல்லை இவர் அங்கே தான் இருப்பார். Vijay எங்கே இருப்பாருன்னு கிரிமினல் குற்றவாளிக்கே தெரியுது.
ம்.
அப்போது இந்த கூட்டத்தை அத்தனை வேலுச்சாமிபுரத்தில் கூட்டி தனக்கு ஒரு பிரம்மாண்டத்தை, தனக்கு ஒரு அதிகார பேரத்தை, தனக்கு ஒரு ஆட்சி அதிகார போதையை உருவாக்குவதற்காக நீ இந்த மனித உயிர்களோடு விளையாண்டி இருக்கிற முதல் குற்றவாளியே நீதான்.
ம். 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 இப்போ இது வரைக்கும் எச் ராஜா அவர்களுக்கும் விஜய்க்கும் பெரிய முரண்பாடுகளை பார்த்துருக்கோம். ஜோசப் விஜய்ங்கிற கான்செப்டாக முத முதல்ல உருவாக்குனவரே எச் ராஜா தான். இப்போது விஜய்க்கு வந்து என்ன தப்பு பண்ணிட்டாரு? ஒரு ஒரு மணி நேரம் லே ஒரு நாலு மணி நேரம் லேட்டாக வந்திருக்கு, இது என்ன கிரிமினல் குற்றமா? எம்ஜிஆருக்குலாம் முப்பத்தி ஆறு மணி நேரம் வெயிட் பண்ணி மக்கள் இருந்திருக்கிறாங்க. இந்த விஷயத்துல நான் கரூர் விவகாரத்தில் விஜய்க்கு ஆதரவாக நிற்பேன் அப்படின்னு சொல்லி போடுறாரு. சமூக வலைதளங்கள்ல ஜோசப் விஜயா லோட்டஸ் விஜயான்னு போட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன எச் ராஜா இப்போ விஜய்க்கு ஆதரவாக வந்திருக்கிறத எப்படி பார்க்கறதுயா?
ஏன்னா ஜோசப் Vijay அமித்ஷா Vijay போய் சரண்டர் ஆயிட்டார்.
ம்.
யார்கிட்ட? அமித்ஷா ஜோசப்கிட்ட போய் சரண்டர் ஆயிட்டார். இப்போது அமித்ஷா தான் ஹேமா மாலினி கமிட்டி, நிதியமைச்சர், இப்படி பல பாதுகாப்பு கவசங்களை Vijay உருவாக்கி கொடுக்குது.
ம். ம்.
திமுக தொட்டு பார், யார் கேட்குறா? விஜயுடைய எல்லா வழக்கையும் டிஜிபிகிட்ட சொல்லி எங்கே இடத்துல சொல்லிட்டாங்க?
ம்.
உள்துறைக்கு. அப்போ விஜய்க்கு ஆதரவு கரம், விஜய்க்கு காவி கலர், விஜய்க்கு
ம்.
ஓம்காளி ஜெய்காளி பாதுகாப்படைஞ்சிட்டார். அப்போது ராஜா தானாடா விட்டாலும் சதை ஆடத்தானே செய்யும்.
ம்.
இனி நயினார் நாகேந்திரா Vijay வீட்டுக்கு காவி தொண்டர்களை பாதுகாப்புக்கு நிறுத்தினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை.
ம்.
திமுகவால் பெரிய பாதிப்பு உண்டாக்கிடும்.
ம்.
அதனால் நாங்கள் Vijay வீட்டுக்கு ஒரு பாதுகாப்பு வளையத்தை கொடுக்க வேண்டியது தேசிய கடமை. அப்போ தான் பாஜக இங்கே ஒரு இருபத்தஞ்சி எம்பி எம்எல்ஏ வருவான்.
ம். ம்.
பாஜக இருபத்தஞ்சி எம்எல்ஏ வருவதற்கு யார் காரணம்?
ம்.
Vijay காரணம்.
இப்போ தவெக சார்பா ஊடகங்கள் டெய்லி ஒரு ஒருத்தன் உட்காந்துருப்பார், லைலாமணி, ரமேஷ்னு உட்காந்துருப்பாரு, இப்படி ஏகப்பட்ட பேர் வந்திருப்பாங்க. அதாவது பிணை போட்டு, அதாவது பிணை முன்ஜாமீன் கேட்டது Bussy ஆனந்துக்கோ சிடிஆர் Nirmal Kumar அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு தான். ஸ்போக் பர்சன் யாருமே காணும், யாருமே இப்போ ஊடகத்தில் காணும். எங்கே போனாங்க தவெக நிர்வாகிகள்லாம் இப்போ?
இல்லை, தவெக சோகத்தில் இருக்குல்ல. Vijay ஏ இப்போ ஜெயிலுக்கு எப்போ போ எப்போ போவாருன்னு தெரியல.
ம்.
Aadhav Arjuna எப்போ ஜெயிலுக்கு போவார்னு தெரியல. இந்த நேரத்தில் மூன்றாம் நாலாம் கட்ட தலைவர் தலைமறைவாக தானே ஆயிடுவான். இயற்கை தானே அது. ஆ எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ண போது திமுக எங்கே போச்சுன்னே தெரியல.
ம்.
இப்போ தவெகவை பொறுத்தவரை இன்னும் ஒரு ஒரு மாத காலம் இந்த தலைமறைவு அஞ்ஞான வாசம்தான்.
ம். ம்.
அதன் பிறகு பாஜக ஒய் பிரிவிலிருந்து இசட் பிரிவு கொடுக்க போகுது.
ம்.
ஒய் பிரிவிலிருந்து இசட் பிரிவு கொடுக்க போகுது.
ம்.
கொடுத்தால் நீங்கள் Vijay வெளியே வருவார். ஏன்னா அந்த இசட் பிரிவு எடப்பாடிக்கு கொடுத்த அந்த பாதுகாப்பு பிரிவு.
ம்.
இதை இப்போ யார் கொடுக்க போகிறாங்க?
ம்.
விஜய்க்கு கொடுக்க போகிறாங்க. கொடுத்தால் பாஜக தவெக உறவு கெட்டியாகிவிடும், உறுதியாகிவிடும்.
ம். ம்.
கூட்டணி டெல்லியில் முடிவு செய்யப்படும்.
ம்.
எடப்பாடி எப்படி முக்காடு போட்டு காரு மாறு காரு காரு மாறி முகமூடி போட்டுட்டு மாறு வேஷம் போட்டு போனார், அதே போல் விஜய்க்கு எப்பவுமே மாறு வேஷம் போடுறது அது ஒரு பெரிய அது தொழில் தானே.
ம். இல்லை, இப்போ நேற்று அதாவது Bussy Anand பொதுச் செயலாளர் எல்லாமே மாவட்ட செயலாளர் கூட்டம் நடந்ததை நேற்றைக்கு முதல் நாள் பார்த்தோம். நேற்று ஒரு இருபது மாவட்ட செயலாளர்கிட்ட Vijay நேரடியாகவே கால் பண்ணி, நீங்கள் நீங்கள் வந்து மாவட்டத்துக்குள்ள வேலைகளை பாருங்கள், கரூர் நான் செல்வதற்கு நேரடியான வேலைகளை பாருங்கள், சமூக வலைதளங்களில் தவெகவுக்கு ஆதரவாக பேசியவர்கள் இவங்க மேலே வழக்கு பதிவு பண்ணிச்சுன்னா அவங்களுக்கு உடனே சட்ட உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி Vijay நேரடியாக மாவட்ட செயலாளருக்கெல்லாம் பேசியிருக்கிறாரா? கரூர் போவதற்கான முயற்சி இருக்கா அப்போ Vijay கிட்ட?
இல்லை, அதாவது அவருக்கு திமுகவிடமிருந்து அச்சுறுத்தல் இல்லை என்றால், பாஜக பின்னணியில் இருந்தால் கண்டிப்பாக அவர் வீறு கொண்டு எழுவார்.
வீறு கொண்டு எழுகிறது அதிமுகவும் பாஜகவும் கொடுக்கிற அந்த பின்புல தைரியத்தில் Vijay மீண்டும் வருவார். Vijay அப்படி மே வேகமாக மீண்டு வர்றாருன்னா திமுகவை தாண்டி பின்னாடி யார் இருக்கா? எடப்பாடியும் பாஜகவும் தான். தவெக தொண்டை அதிமுக தொண்டனும் இப்போ கலக்க ஆரம்பிச்சிட்டான். எடப்பாடி வருக வருக தர்மபுரியில் கட் அவுட்டே வச்சிட்டான். எடப்பாடி அரூர் கூட்டத்தில் தவெக கொடியை அவன் அசைக்க ஆரம்பிச்சிட்டான். அப்போது தொண்டர்களுடைய விருப்பம் அப்படித்தான். நம்மை பாதுகாப்பது அதிமுகவும் பாஜகவும் தான். இங்கே அடைக்கலமாவதை தவிர வேறு வழி இல்லைன்னு தொண்டர்களுக்கெல்லாம் ஒரு சிக்னல் கொடுக்கப்பட்டிருக்கு. தொண்டர்களுடைய விருப்பமாகவும் அது மாறி போயிருக்கு.
இப்போ இவ்வளோ இந்த அளவுக்கு ஒரு எனக்கு தெரிஞ்சு நான் அரசியல் கவனிச்சதில் எந்த தலைவரையும் ஒரு அரசியல் ஆளுமையே கிடையாது, ஒரு அரசியலுக்கான தலைவு பண்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மிக கடுமையான கண்டனத்தை நீதிமன்றமே சொல்லியிருக்கு. இப்போ Vijay வந்து என்ன பேசாம திரைப்படத்துக்கே போகலான்னு யோசிப்பாரா? இனி தவெகவுடைய எதிர்காலம் என்னவாக இருக்கும்? நேற்று யோசிச்சிருப்பாரா இதெல்லாம்?
இல்லை, எம்ஜிஆருக்கு இப்படி ஒரு யோசனை வந்தது எண்பதுல. முதலமைச்சராக மூன்று வருடம் இருந்த ஒரு ஆட்சி கலைக்கப்பட்டது. ஆட்சி கலைக்கப்பட்டது, சினிமாவுக்கு திரும்பி தான் முடிவு பண்ணார். சினிமா எம்ஜிஆருக்கே அந்த நிலைமை வந்தது. அதன் பிறகு அவர் என்ன பண்ணார்? ஸ்டாண்டை மாற்றினார். அதுவரை காங்கிரஸும் திமுகவும் தான் உறவாக இருக்கும். அந்த உறவை உடைத்து காங்கிரஸோடு கூட்டணி வைத்தார். யார்? எம்ஜிஆர். அதுதான் எம்ஜிஆரை மீண்டும் எண்பது முதல் எண்பத்தி ஏழு மரணம் அடைகிற வரை அவரை காப்பாற்றியது அந்த காலகட்டம் தான். இப்போ அதே போன்ற நிலைமை தான். விஜய்க்கு பாதுகாப்பு யார்? பாஜகவும் அதிமுகவும். பாஜக அதிமுகவை இனி எதிர்க்கக்கூடிய நிலையில் இல்லை Vijay. திமுக கைது செய்யாமல் இருக்கிறது, பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் பயந்து தான். இதை Vijay முழுமையாக உணர்ந்து கொண்டால் பாஜக விடம் சரணடைந்து தன்னை காப்பாற்றி கொள்வதை தவிர வேறு வழியே இல்லை. நீங்கள் அரசியல் விட்டு ஒதுங்குறாருன்னா இதே வழக்கு Vijay சிறையில் அடைக்கப்படுவார். அன்னைக்கு கேட்கறக்கே நாதி இருக்காது, பார்ப்பதற்கே நாதி இருக்காது. அதனால் நீங்கள் அரசியல்வாதி முன்வைத்த காலை பின் வைத்தால் வரலாறு முடிந்து போய்விடும், சோகமாக முடிந்து போயிடும். தெருவில் தர்ம அடின்னு சொல்லுவான், ஆ போய் அடிக்க மாட்டான், இவன் வரும்போது அடிப்பான். ஏயா அவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுத்து போய் அடிக்கணும், அவனை வருவாயா, அது வரை இங்கே நிற்போம். அதுக்கு பேர் தான் தர்ம அடி. அந்த நிலைமைக்கு Vijay வந்துடும். அதனால் அவர் கட்சி அரசியல் எல்லாம் அவருக்கு ஒரு ரெண்டாம் கட்டம். தன்னை பாதுகாக்க வேண்டும், தன்னை பாதுகாக்க வேண்டும். திமுக ஏன் வண்டியை ஜப்தி பண்ணல? வீட்டுக்குள்ளே போய் விஜயை தர தரன்னு இழுத்துட்டு வரல. கருணாநிதி இழுத்துட்டு வந்தாங்களா? ஜெயலலிதா இழுத்துட்டு வரப்பட்டாரா? அதே போல் விஜயை இழுத்து கொண்டு வருவதற்கு ஏன் திமுக பயப்படுது?
ம்.
ஒரே காரணம், பின்னால் பாஜக இருக்கிறான், காங்கிரஸ் இருக்கிறான், ரெண்டு டெல்லியும் Vijay க்கு பின்னாடி.
ம்.
இதுதான் திமுக அஞ்சி நடுங்கி முதுகெலும்பு இல்லாமல் நிற்பதற்கு காரணம்.
ம். சரிங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
உதிரும் தலைமுடிக்கு தீர்வு தேடுகின்றீர்களா? சென்னை ஏர் ஸ்டுடியோ கிளினிக்கின் ஏர் டிரான்ஸ்பிளான்ட் சிகிச்சை உங்களை மாற்றி காட்டும். உங்கள் புதிய தோற்றம் இங்கிருந்து தொடங்கும்.